பிரச்சனைகள் இல்லாமல் வாழுதல் சிக்கல்கள் இல்லாமல் வாழுதல் அதே போல் என்ன கவலைகள் இல்லாமல் வாழுதல் அதே போல் அதாவது நோவினைகள் இல்லாமல் வாழுதல் நோய் இல்லாமல் வாழுதல் என்ற ஒரு மைனஸ் அற்ற வாழ்க்கை அதை நோக்கித்தான் மனிதனுடைய பயணம் இருக்கும் அந்த மைனஸ் அற்ற வாழ்க்கையில்தான் அவன் என்ன இன்பங்களை தேடினாலும் என்ன சுகங்களை தேடினாலும் என்ன வசதிகளை தேடினாலும் அதிலே அவன் எதிர்பார்க்கக்கூடிய அவன் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் என்னென்றால் சிரமம் இல்லாத ஒரு வாழ்க்கை அவன் தே அதாவது முயற்சி எடுக்கிறான் எந்த சந்தோஷங்கள் வந்தாலும் சரி அந்த சந்தோஷத்தில் கூட அவனுடைய சிந்தனை எது இருக்குமென்றால் இது பறி போய்விடுமோ இல்லாமல் போய்விடுமோ நஷ்டமடைந்து விடுவோமோ அப்படின்னு நினைப்பான் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும் என்றால் நோயாளியாகி விடுவோமோ நம்ம வந்து பலகீனமாகி விடுவோமோ என்று தான் நினைப்பான் ஒரு பதவியில் இருக்கின்ற பொழுது அவனுடைய முழு கவலை எங்கே இருக்குமென்றால் பதவி முடிஞ்சது தான் அந்த கவலை அவனுக்கு என்ன செய்யும் இருந்து கொண்டே இருக்கும் இளமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் முதுமை வரத்தானே போகிறது என்ற கவலை இருக்கும் அப்போ மனிதனுடைய இயல்பான சிந்தனை எப்படி என்றால் நல்ல விஷயங்களை தனக்கு கிடைக்க வேண்டும் நல்ல விஷயங்கள் தனக்கு நடக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்துடைய ஒரு உள்பகுதி என்ன அப்படி என்றால் மைனஸான விஷயங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி அவன் முயற்சி என்ன செய்யும் எப்பொழுதுமே நடந்து கொண்டிருக்கும் நீங்கள் எந்த ஒரு அம்சத்தை எடுத்து கொண்டாலும் சரி அது நடந்து கொண்டிருக்கும் இந்த ஆர்வம் அவனை என்ன செய்யும் அப்படி என்றால் நாங்கள் அதை தர்மம் சம்பந்தமானதிலே பார்த்தோமே பொருளாதாரம் வெளியே போவது என்பது மனிதனுக்கு வழி அது ஒரு வலிமிக்க ஒரு செயல்பாடு அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் எப்பொழுதுமே மைனஸ் இல்லாத ஒரு எண்ணங்களை நோக்கி போகக்கூடிய மனிதனுக்கு ஒரு பெரிய அதாவது கவலையான ஒரு விஷயம்தான் இந்த உலகத்தின் எந்த இன்பங்களும் இந்த உலகத்தின் எந்த அமைதிகளும் சோதனைகளும் பிரச்சனைகளும் சிரமங்களும் இல்லாமல் இல்லை இது அவனால வந்து அதாவது ஒரு கஷ்டம் அவ அதை நினைத்து பார்த்தால் அவனுக்கு இதில் இருந்து ஒரு ரிலீஸ் ஒன்று கிடைக்காதாண்டு எண்ணம் என்ன செய்யும் சுதந்திரமாக விட்டுச்சேனா நீங்கள் எண்ணங்களை சுதந்திரமாக விட்டீர்கள் என்றால் அந்த எண்ணம் எதை தேடும் என்றால் இதிலிருந்து வெளியாகிற வழியை அதாவது எங்கும் இருக்காதா அப்படி என்கின்ற ஒரு சிந்தனை அவனுக்கு இருக்கும் இப்போ மனிதனுடைய மிக ஒரு கவலையான ஒரு மக மனிதனுக்கு ஆழ்மனதிலே பதிர்ந்திருக்கக்கூடிய ஒரு கவலை என்னென்றால் இந்த எந்த இன்பங்களாக இருந்தாலும் எல்லாம் சிரமம் கலந்ததாக தான் என்ன செய்தேன் இருக்குது அப்ப இதிலிருந்து நாம் வெளியாக முடியாதா என்ற கவலை மனிதனை விட்டு என்ன செய்யாது போகாது இதனால அவன் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த மைனஸுகளுமே என்ன செய் இருக்கும் இப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹூத்தாலா இந்த சிரமங்களை பற்றி குர்வான் சிரமங்களை பற்றியெல்லாம் தலைப்பு ஆனால் அதை பற்றி ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் புரிஞ்சு கொள்வதற்காக சொல்றேன் சிரமங்களை பற்றி அல்லாஹ் குர்வான்ல என்ன சொல்றான்டா லக்கத் கபித் என்று சொன்னால் மனிதனுடைய ஈரலுக்கு சொல்றது கபித் கபத் அப்படி என்று சொல்கிறது என்னென்னா போராட்டம் அதாவது என்ன சிக்கல் மனிதன்ட சிரமங்கள் கஷ்டங்களுக்கு கபத் என்று லக்கத் வல்லா குருவான்ல லக்கது கபத் மனிதனை நாம் சிரமத்தில் படைத்திருக்கிறோம் மனிதனை நாம் சிரமத்தில் படைக்க படைத்திருக்கிறோம் அப்போ நீங்கள் இந்த உலகத்தில் எந்த ஒரு கட்டத்தை தாண்டினாலும் எந்த இன்பத்தை அடைந்தாலும் அதில் உங்களுக்கு சிந்தனை சிரமமோ உடல் சிரமமோ ஒன்று இருந்தே ஆகும் சிந்தனை சிரமமோ உடல் சிரமமோ உண்டு இருந்தே ஆகும் சில நேரங்கள்ல ஒரு இன்பமே இருக்கும் ஒரு இன்பமே இருக்கும் உதாரணமா அதாவது இரவு முழுமையாக முழித்து ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க நினைப்போம் ஹராமோ ஹலாலோ மனிதன்ட சிந்தனையில இரவு முழுமையாக இன்றைக்கு என்னது நாங்க நைட்டில் முழித்து ஒரு டான்ஸ் ஒரு பாடல் ஒரு சினிமா இப்படி நினைப்பான் அல்லது இரவு முழுமையாக முழித்து குடும்பத்தோடு சந்தோஷமா இருப்போம் ஹலாலான வடிவத்துல இப்படி இருக்கக்கூடிய மனிதனுக்கு உலகத்திலே மிகப்பெரிய நியாம தூக்கம் அது ஒரு சிரமமாக அவனுக்கு மாறும் ஒரு இன்பத்தோடு இன்னும் ஒரு இன்பம் என்ன மோதிர சந்தர்ப்பத்தில் அது இன்றை தூக்கம் வருது அதனால் என்ன செய்ய முடியவில்லை என்ன அதனால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை என்ற ஒரு சிரமம் எதா மாறுது ஒரு இன்பமே அவனுக்கு என்ன செய்யுது துன்பமா முழுமையாக முழுமையா அவனுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது விருப்பமானு கேட்டால் இல்லை இந்த நிமிடம் மட்டும் என்ன செஞ்சிடும் அது இல்லாமல் போயிருந்த சில இன்பங்கள் சில நேரங்களில் வரக்கூடாதுன்னு கூட மனசு என்ன செய்கிறான் நினைக்கிறான் அதனால் அல்லாஹாலா என்ன சொல்லி காட்டுறான்டா லக்கது மனிதனை நாம் சிரமத்தில் படைத்திருக்கிறோம் சிரமம்டா அது அவனை விட்டு போகாது வயிற்றில் அவன் கற்பமாக இருக்கக்கூடிய நிலையில இருந்து அந்த தாய் சிரமப்படுறதுல இருந்து அதில் நாங்கள் சிரமப்படுறதுல இருந்து வெளியே வந்து அவன் பால் குடிப்பதற்கு கூட கதறி பால் குடிக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் அல்லாஹாலா என்ன செய்திருக்கிறான் வைத்திருக்கிறான் அவன் பால் குடிப்பதாக இருந்தாலும் அப்போ அந்த நேரத்தில் நம்ம கவலைப்பட்டிருப்போம் அந்த நேரத்தில் வேதனை பற்றிருப்போம் அந்த நேரத்தில் சிரமப்பட்டிருப்போம் ஆனால் நாங்கள் மறந்துடுவோம் ஆனால் நாங்கள் மறந்துடுவோம் அப்போ அந்த ஒரு ஒரு விஷயத்தை கூட அல்லாஹாலா சிரமம் என்ற பகுதியில் இருந்து தான் இறுதி வரைக்கும் மனிதனை வச்சுக்கிறான் அப்போ முதல் விதியாக ஒரு முக்மின் அதாவது ஒரு முஸ்லீம் அல்லாதவர் இந்த விஷயத்தில் எப்படி புரிந்து கொண்டாலும் சரி ஒரு முஸ்லீம் என்ன செஞ்சிடணுமெண்டா முதலாவது நம்ம இந்த உலகத்தில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் அந்த சிரமத்தை வாழ்க்கையில் ஏற்றுகின்றோம் அந்த சிரமத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் பிரச்சனையில் முக்காவாசி தீந்துரும் பிரச்சனையில் முக்காவாசி தீந்துடும் பொதுவாக நம்ம வந்து ஒரு பிரச்சனையை அங்கீகரிச்சுட்டோமண்டா இப்படி இருக்குமென்னு அங்கீகரிச்சிட்டோமெண்டா பொறுமைக்கான வாசல் திறந்துடும் சாதாரணமாக ட்ராஃபிக்கே இல்லாத டைமில் நம்ம வெளியே போகிறோம்னு நினச்சிட்டிங்களேன் அந்த நேரத்தில் ஃபுல்லாக எல்லாமே என்னது ஜஹ்மாவாக இருந்தால் ஃபுல் டிராஃபிக்காக இருந்தால் மனசு வந்து சரியான என்ன அதாவது விசனப்படும் இன்னும் இந்த நேரத்தில் எப்படி இருக்குது இவங்கெல்லாம் எங்கே லெவலில் என்ன நமக்கு ஒரு கோவமாகவே இருக்கும் அதே நேரம் சரியாக சண்டே மார்னிங்கில் நம்ம என்ன செய்கிறோம் வேலைக்கு போகிறோம் எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் அமைதியாக போவோம் ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் என்ன செஞ்சிட்டோம் இது வந்து இப்படி தான் இருக்கும் ரோடு அப்படின்றதுனால அமைதியாக போகிறோம் ஒரு அவர் ரெண்டு அவருக்கு என்ன செய்கிறாங்க அமைதியாக போகிறாங்க குறிப்பாக வந்து இந்த துபாயிலலாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரிய தெரியும் போகிறது வாரதில் இது பெரிய சிரமங்கள் இருக்கும் அவ்வளோ அமைதியாக ரெண்டு அவர் மூணவர்லாம் எல்லாம் ரெடி பண்ணிக்கண்டு வீட்டுக்கு பேசுகிறதுலேருந்து அதுலேருந்து எல்லாம் எப்படி எதனால் அதை ஏற்றுக்கணாண்டா சிரமத்தை ஆல்ரெடி அவன் இது இருக்கும் என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் தாங்குற சக்தி தானா என்ன செஞ்சிடும் அவனுக்கு வந்துடுது இல்லாத நேரத்தில் எதிர்பாராத நேரத்தில் அது வந்த உடனே தாங்குகிற சக்தி என்ன செஞ்சிருது போயிருது அதனால குரான் இந்த ஈமான் கொண்டவர்களுக்கு வழங்கிய மிகப்பெரிய நியாமத்தே என்ன தெரியுமா மிகப்பெரிய ஞாபத்த என்னண்டா பயிற்சி உள்ளத்துக்கு பயிற்சி கொடுக்குது அறிவு கொடுக்குது விளக்கம் கொடுக்குது இந்த உலகம் சிரமத்துக்குரியது இந்த சிரமங்களோடு தான் நீங்கள் என்ன செய்யணும் வாழணும் இந்த சிரமங்களை தவிர்த்து வாழ முடியாது அது என்னது சுண்ணத் எனது வழிமுறை அதில் நீங்கள் மோதிக்கிற சொன்னால் இருக்கிற சந்தோஷமெல்லாம் என்ன செஞ்சிடும் போய்விடும் இருக்கிற வேதனைகள்லாம் அதிகரிச்சிடும் ஏன்னா ஒரு எனக்கு இப்படி இருக்கிறது ஒரு நோய் வருது நோய் வார டைமில் நோய் வந்துட்டு இப்படித்தான் அப்படின்ட்டு எக்ஸப்ட் பண்ணுற டைமில் உள்ள பொறுமையும் இதிலிருந்து எப்படியாவது வெளியாகணும் என்று போராட்டம் நடக்கக்கூடிய டைமில் உள்ள அந்த மன கவலைகளும் வேறு வேறு குடும்ப வாழ்க்கைன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க குடும்ப வாழ்க்கை என்றால் பிரச்சனைகள் இருக்கும் என்று விளங்கி புரிஞ்சவனுக்கு பிரச்சனை வந்து இருபத்தஞ்சு வயது தான் இருக்கும் ஏன்னா வாரம் எல்லா பிரச்சனையும் அந்த எழுபத்தஞ்சுக்குள்ளே போட்டுருவான் இது இருக்கிற விஷயம்தான்ட்டு ஆனால் ஒரு பர்ஃபெக்டான சந்திர ஒளியில பூ தூவின வாழ்க்கைன்னு ஒரு கற்பனை பண்ணியிருந்தான்னு வைங்களேன் இதுதான் குடும்ப வாழ்க்கைன்னு யாராவது சினிமாவில் பார்த்து அப்படி ஒரு கற்பனை பண்ணி இருந்தான்டா அவன் என்றாயினத்திலிருந்து வேதனையில தான் இருப்பான் எனக்கு செட் ஆகலை பொருத்தம் இல்ல போவதில்லை மெச்சாய் பார்த்தா இவன் பண்ண கற்பனை பண்ணின கற்பனை அவனுக்கு மட்டுமல்ல உலகத்திலே இல்ல அந்த கற்பனை ஆனா அவன் அப்படி ஒரு கற்பனையோடு நுழைந்து இருக்கிறான் அப்ப பொறுமை என்கின்ற ஒரு பகுதி வர வேண்டும் என்றால் இறைவனது சுண்ணாவை நாம் ஏற்றுக்கொண்டுடும் என்ன சுண்ணா அதாவது அல்லாஹு ரபுல் ஆலமின் சிரமங்களுக்கு மத்தியில தான் இந்த உலகத்தை அப்போ இருக்கிறான் அப்ப இயல்பான சிரமம் இயல்பான சிரமம் அந்த சிரமத்திலிருந்து யாரும் வெளியே வரையலாது எந்த குழந்தையும் வெளியே வரையலாது எந்த தாயும் வெளியே எந்த மனிதனும் அதிலிருந்து வெளியே வர முடியாது இதை ஏற்றுக்கொள்வது அப்படின்னா என்ன இந்த உலகத்துல நஷ்டங்கள் வருவது மரணம் வருவது இடைக்கால மரணங்கள் வருவது நோய் வருவது அதுபோல எங்களது அதாவது தோற்றங்களில் நாங்கள் விரும்பாத அமைப்பிலான அமைப்பில் நாங்கள் என்ன செய்வது இருப்பது எங்களுக்கு இப்படி இருந்தால் நல்லமேண்டி நம்ம தோற்றங்களை என்ன செய்வோம் நினைப்போம் உயரங்களை நினைப்போம் அமைப்புகளை நினைப்போம் வாழ்க்கையில அமைவுகளை எல்லாமே நம்ம நிறைய விஷயங்களை என்ன செய்வோம் நினைப்போம் ஊர்களை நினைப்போம் சூழல்களை நினைப்போம் இந்த சிரமங்கள் இல்லாமல் வாழ முடியாது முதல் விதி இதை ஒரு மூமெண்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஏற்றுக்கொள்ள பழகணும் கபத் இந்த வாழ்க்கை என்பது கபத்தோடு உள்ளது அப்படின்டா இதை விளங்கிட்டான்டா உலகத்துல எந்த சந்தோஷம் வந்தாலும் ஒரு பேராசையோடு மாட்டான் பேராசைன்னு சொன்னா ஒரு தமாவோட பேத்து அதை அப்படி எடுக்கிறதுக்கு நினைக்க மாட்டேன் காரணம் இது அண்மையில என்னை விட்டு என்ன செஞ்சிடும் போயிடும் இதில் நான் பொறுமைக்கு ரெடியாக இருக்கணும் என்கின்ற ஒரு அம்சத்தில் அவன் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருப்பான் முதலம்